ஸ்தோத்திரம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை இல்லாதவன் மூலமாக எந்த அளவுக்கு ஒரு வருத்தம் ஏற்படும் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல இருந்து நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, எலிசா வீட்டுக்குள்ள வந்து அந்த பிள்ளை கட்டின் மேல் கிடக்கிறத பார்த்து கர அதில் அரை கதவை பூட்டி அந்த பிள்ளையின் மேலே படுத்து வாயோட வாய் கையோட கை எல்லாம் வச்சு பார்க்குறாரு. பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. ஆனாலும் என்ன செய்யலை, பிள்ளை எந்திக்கலை. அப்புறம் அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் திரும்ப குப்புற படுக்கிறான். அப்போது அந்த பிள்ளை என்ன செய்து ஏழு தரம் தும்மி அப்புறம் தன் கண்களை திறந்தான். கேயாசி அந்த வேலையை செய்யாதனால எலிசா வந்து அந்த வேலையை செய்யறதற்கு காலதாமதம் ஏற்படுது. அந்த மகளுடைய துக்கம் இன்னும் துக்கமாகவே இருக்கு. எலிசா வாயின் வார்த்தை பலிக்காம இருக்கு. எலிசா ஒரு தடவை பிரயாசப்படுகிறாரு, ரெண்டு தடவை பிரயாசப்படுகிறாரு. அதுவும் சாதாரணமா வாயை திறந்து ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, அவர் செயலின் மூலமாக அநேக காரியங்களை செய்து அதுக்கப்புறமாகத்தான் அந்த பிள்ளை உயிர் பெறுது. அப்போ இந்த அளவுக்கு அந்த அந்த பிள்ளையோடைய ஜீவன் திரும்ப வருகிறதற்கு என்ன ஆகுது, சில கால தாமதம் ஏற்படுது. எஜமானுடைய உழைப்பு அதிகமாக இந்த இடத்துல செலவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ ஒரு உண்மை இல்லாத ஒரு ஊழியன் என்ன செய்வாங்க அப்படின்னா, எஜமானுடைய பேர் பிரஸ்தாபப்படுகிறதற்கு பதிலாக அது குறைவுபடுவதற்கு காரணமாக இருக்கிறாங்க. ஆஹ் இதே சூனேமியாளுக்கு அடுத்த உற்பவ காலத்திட்டத்தில் நீ ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை அது வந்து நிறைவேறுச்சு. அந்த நிறைவேறுதலின் காரணமாக பிறந்த பிள்ளை தான் இந்த பிள்ளை. அதே எஜமானன் சொல்லுகிறாரு, கேயாசி கையில தடியை கொடுத்து நீ போய் பிள்ளையாண்டான் முகத்துல வையின்னு. அப்ப அவர் கிளம்புறதுக்கு ரெடியாகவே இல்லை. சூனேமியாள் ஸ்ட்ரெஸ் பண்ணதுனாலதான் அவர் கிளம்பி வருகிறார். ஒருவேளை எஜமான இந்த தடியை நான் கொடுத்து விடுறேன், நிச்சயம் பிள்ளை உயிர் பெற்றுவான்னு அவர் அதே இடத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா, பிள்ளை உயிர் பெறலைங்கும் போது அதே நாவிலிருந்து பிறந்த அந்த சத்திய வார்த்தை அது ஜீவன் பெறாமல் அது அப்படி அந்த வார்த்தையும் அது அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அப்போ கர்த்தருடைய வாயின் வார்த்தை ஒவ்வொன்றும் ஜீவன் உள்ளது, அது சத்தியமானது. வேதத்துல இருக்கிற ஒரு வார்த்தை கூட அவமாக போகிற வார்த்தையே கிடையாது. அது எல்லாமே நிறைவேறக்கூடிய உண்மையான வார்த்தைகள். ஆனா அந்த வார்த்தை நிறைவேறாமல் போகிறதற்கான காரணம் என்னன்னா, அதை பயன்படுத்துகிற ஊழியர்கள்னால. சிலரை ஆசீர்வதித்து உன் துக்கம் சந்தோஷமாய் மாறுங்கிறாங்க, சிலரை ஆசீர்வதித்து உங்களுடைய சாபம் ஆசீர்வாதமாக மாறுங்கிறாங்க. எல்லா வார்த்தையும் நிறைவேறுகிறது இல்லை. சில சமயம் அவங்களுடைய பாவங்கள், ஜென்ம சுபாவங்கள், பரம்பரை சாபங்கள், இப்படி நிறைய காரியங்கள் இருக்கு. இன்னொரு புறம் இந்த தேவ ஊழியர் வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தையின் வல்லமை ஆழமானதாக இல்லாமல் இருக்கிறதுனால இப்படியும் சூழ்நிலை நடக்குது. நம்ம எத்தனையோ ஊழியர்கள் பார்க்குறோம் இல்லையா? ஆஹ் வந்து அவங்க வந்து அந்த ஊருக்குள்ள வரும்போதே பிசாசுகள் துரத்துண்டு போனதை, அந்த தேவ ஊழியர் பிரசங்கம் பண்ணும்போது அந்த அந்த ஜெப கூட்டத்துக்கு வந்த எல்லாரும் தங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சாங்கன்னு சில தேவ ஊழியர்கள் மேல இருக்கிற தேவ வல்லமையின் ஆவியானவர் அங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புகிறவராக இருக்கிறார். அப்படி ஒவ்வொருவர் மேல இருக்கிற அந்த சத்திய வல்லமை வெளிப்படணும் அப்படின்னா தேவன்கிட்ட அவங்களுக்கு என்ன இருக்கணும்? ஒரு நெருங் நெருங் நெருங்கின உறவு இருக்கணும். கர்த்தர் இருதயம் எப்படி சிந்திக்குமோ அதே போல சிந்திக்கிறவர்களாக இருக்கணும். ஆனா இங்க கேயாசி அப்படி சிந்திக்காததுனாலதான் இவ்வளவு காலதாமதம். அந்த பையன் மரித்து கிட்டத்தட்ட ஒரு அரை நாளைக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் அந்த பையன் ஜீவன் பெற்றுக்கொள்ளல. நாம ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையை சரியா செய்யறோமான்னு ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப கால்குலேட்டிவா செய்ய வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன்னா ஆஹ் கிறிஸ்தவம் எவ்வளவு மகிமையுள்ள ஒரு ஜீவியமாக இந்த தேசத்துல இருந்துச்சோ அதே கிறிஸ்தவ ஜீவியம் இன்னைக்கு மகிமை குறைச்சலுள்ள ஒரு ஜீவியமாக இருக்கு. கிறிஸ்தவங்களா அவங்க உண்மை உள்ளவங்க, கிறிஸ்தவங்களா அவங்க இரக்கம் உள்ளவங்க, கிறிஸ்தவங்களா அவங்க மற்றவர்களாக மனதுருகிறவங்க, கிறிஸ்தவங்களா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற பேர் போய் அவங்க மதம் மாத்துறவங்க, அவங்க உண்மை இல்லாதவங்க, அவங்களே சபைக்குள்ள சண்டை போடுகிறவங்கன்னு இன்னைக்கு இந்த அளவுக்கு பேர் ரொம்ப மகிமை குறைவானதற்கு காரணம் உண்மை இல்லாத அநேகர்னால. நம்ம உண்மை இல்லாதவர்களாக இல்லாதபடி தேவநாமத்தை காத்துக்கொண்டு நம்மளுடைய ஊழியத்தையும் சரியாக செய்வோம். God bless you.